ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்கு போகலாமா? சுபலதாவின் இரவும் விடியவில்லை பொழுதும் போகவில்லை, அத்தியாயம் 13. உன் அம்மா எதுக்கு சும்மா இருக்கா என்று தெரியாதது போல் கேட்டார் இந்திராவதி. மகன் பாவரசியை வேண்டாம் என்று சொன்னதே சொந்தம்ன்ற சாக்க வச்சுக்கிட்டு நர்மதா வீட்டு வேலை வெளி வேலை எதுவுமே செய்யாமல் தின்னுட்டு மற்றவங்களை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறா. உங்கள் மக பொறுப்பாக இல்லை, வீட்டு வேலை செய்ய மாட்டேங்குது, ஏன் பிள்ளைகளை கூட ஒழுங்காக பார்த்துக்கிறது இல்லை அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்ல முடியுமா? சொன்னால் அத்தை ஓன்னு ஒப்பாரி வைக்கும், திட்டும் பேசும், எல்லாரையும் சேர்ந்து சாபம் கொடுக்கும். அதை சமாதானப்படுத்துறதுக்குள்ளே ஒரு வழியாகிடுவோம். இதுக்கு பயந்தே அம்மா மகள்களைத்தான் வேலை ஏவுவார். இதனால் பொம்பளை பிள்ளைகளுக்கு அம்மா மேலே கோபம். ஏன் அருமவதி கல்யாணத்துக்கு முன்னாடி தங்கச்சி கூட சேர்ந்து எல்லா வேலையும் பகிர்ந்து செய்யும். ஆனால் இப்போ புருஷன் வீட்டில் இருந்து வந்ததில் இருந்து அன்னிகாரி கூட ஏதிரி மாதிரி போட்டுக்கிட்டு வேலை செய்கிறதே இல்லை. அம்மா கேட்டதுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்த மருமக உட்காந்து சாப்பிட்றா, அதை கேட்க உங்களுக்கு வக்கில்லை. உங்கள் மகனால தான் நான் வாழா வெட்டியாக இங்கே வந்து உட்காந்துருக்கேன், சோறு போடக்கூட உங்களுக்கு வலிக்குதாக்கும், மருமகன்னா வாயே திறக்கிறது இல்லை என்று அம்மா கூட சண்டை போடுகிறாள். இதில் பாவரசி இந்த வீட்டு மருமகளானால் அவளும் அன்னி மாதிரி உட்கார்ந்துக்கிட்டே பாட்டி சித்தி என்ற சலுகையில் இவர்களைத்தான் வேலை வாங்குவா. அதுக்காகத்தான் பாவரசியை வேண்டாம் என்றான். அத்தைக்கு இன்னொரு மகள் இருக்கா, அவளை என் தலையில் கட்ட அண்ணி பிளான் பண்ணுது என்று புரிந்து கொண்டான். அதை இந்திரவதியும் புரிந்து கொண்டு தெரியாத மாதிரி கேள்வி கேட்டார். என்னத்த என்னமோ தெரியாத மாதிரி கேட்குறீங்க என்று கேட்டவள், என் தங்கச்சியை தான் கொழுந்தனுக்கு கட்டணும். என்னடி ஆர்டர் போடுறியா என்று இந்திரவதி கேட்க, அதில் என்ன தப்பு இருக்கு? முதல் உரிமை அத்தை மகள் எங்களுக்கு தான், நாங்கள் தான் பாவரசி இருக்கா அப்படின்னு கேட்கல. இப்போ பாவரசி வேண்டாம்னு சொல்லிட்டா, அப்போ என் தங்கச்சி தானே இந்த வீட்டுக்கு அடுத்த மருமக என்று சொல்ல, அடாடா நீ வந்து இத்தனை வருஷத்தில் இந்த குடும்பத்துக்குன்னு என்ன பண்ணின சொல்லு? ஏன் ரெண்டு புள்ள பெற்று வளர்த்துருக்கிறேன் பத்தாதா? பண்ணி பண்ணி தான் பல குட்டி போடுதுடி, அதுக்காக நான் அதை மருமகளை ஆக்க முடியுமா? பொண்ணுன்னு இருந்தால் ஒன்று வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கணும், இல்லைன்னா நாலு காசு சம்பாதிச்சு குடும்பத்துக்கு உதவியாக இருக்கணும். ரெண்டும் இல்லாமல் எனக்கு என்ன திங்க சோறு போடுறீங்க, உடுத்திக்க துணி வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு என்ன கவலைன்னு இருக்கிற நீ உன் தங்கச்சியும் உன்ன மாதிரி தான் இருப்பா. வேண்டாஞ்சாமி, என் வாயை கிளறாத, நான் இன்னைக்கு நல்ல குணமாக இருக்கிறேன். இல்லைன்னா இப்போ நீ பண்ணின காரியத்துக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. அப்படி என்ன நான் செஞ்சேன்? ராத்திரி பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டுச்சுகளேன்னு ஆட்டுக்கறி குழம்பு வச்சு தனியாக மூடி தெரியாமல் வச்சுட்டு போனேன். அதை ஏன் எடுத்த? அது அது என்று தடுமாறியவள், அப்பாவும் தங்கச்சியும் தம்பியும் சாப்பிட இங்கே வரலை, அதுதான் ஆட்டுக்கறி என் தம்பிக்கு பிடிக்கும்னு எடுத்து கொடுத்து விட்டேன். இது ஒரு தப்பா? இது என் தாய்மாமன் வீடு, எங்கள் அம்மா பிறந்த வீடு, எங்களுக்கு தான் இங்கே முதல் உரிமை, எங்களுக்கு பிறகுதான் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் என்று அவள் எகத்தாளமாக சொல்ல, ரொம்ப சரியாக சொன்னாய். அடுத்து மருமகளா வந்தா உன் தங்கச்சியும் இதைத்தான் சொல்லுவா. ஆமாம், உண்மையைத்தானே சொல்கிறோம். அந்த உண்மை தான் வேண்டாம்னு நான் சொல்கிறேன். புலிக்கு வெளியே தான் பொண்ணு பார்க்கணும், சீக்கிரம் பாருங்க, மாலை நோக்கம் போயிட்டா அப்புறம் செய்ய முடியாது என்றார் இந்திரவதி. தன் தங்கையை கட்ட மாட்டேங்கிறார்களே என்ற கோபத்தில், நானும் பார்க்கறேன் எந்த சீமை சிறுக்கி இங்கே வந்து ஆள போறான்னு பார்க்கத்தானே போறேன் என்று சொல்ல, பாரு பாரு நல்லா பாரு என்ற இந்திரவதி போய்விட்டார். புலிக்கோனும் போய்விட்டான். பொதுவாகவே ஒரு மருமகனோ மருமகளோ வீட்டிற்குள் புதிதாக வரும்போது சலசலப்பு வரும். மருமகன் என்ற போது அப்பப்போ அவர்கள் வரும்போது வந்து போகும். ஆனால் மருமகள் அப்படி இல்லையே, வீட்டோடு இருப்பவள். அப்போ சண்டையும் சச்சரவும் வருவது சகஜம்தான். மறுநாள் காலை அவன் மாடுகளுக்கு மூச்சு பயிற்சி கொடுத்து கொண்டு இருந்தான். இந்த பயிற்சி இருந்தால் மாடுகள் ஓடும்போது மூச்சு இறைக்காது, நுரை தள்ளாது. தண்ணிக்குள் தான் இந்த பயிற்சி கொடுப்பான். இது திருவிழா நேரம். இந்த வருடம் கூடுதலாக 2 பந்தயங்கள் வந்திருக்கு. அதற்குத்தான் பயிற்சி கொடுத்து கொண்டு இருக்கிறான். அந்த நேரம் கரையில் அவனுடைய போன் அடிக்க முனியன்தான் எடுத்தான். சின்ன முதலாளி கூப்பிடுறாக என்றான். அப்புறம் பேசுறேன்னு சொல்லு என்றான். ஆமாம், மாடுகளின் பயிற்சி நேரத்தில் யாரா இருந்தாலும் பேச மாட்டான். அவற்றிற்கு பயிற்சி கொடுத்து அவை சரியாக செய்தால்தான் அவற்றை விடுவான். அதுவும் பல முறை. அந்த மாடுகளுக்கும் அவனை பற்றி தெரியும். ஹலோ ஐயா, தம்பி மாட்டுக்கு பயிற்சி கொடுக்குது. அப்ப சரி, நான் வர சொன்னேன்னு வீட்டுக்கு கண்டிப்பாக வர சொல்லு என்றான் கார்த்திக். அதே நேரம் மருதவேல் வள்ளியனின் ஃபோனுக்கு அடித்தார். வீட்டில் ஒரு சின்ன ஃபோன் உண்டு. பொதுவாக வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட பேச உதவும். அதை எடுத்து நர்மதா ஹலோ என்றதும், அம்மா நான் மருதவேல் ஐயா பேசுகிறேன், வள்ளியனை கூப்பிடு என்றதும், இதோ கொடுக்குறேங்கய்யா என்றவள் பின்பக்கம் போக வள்ளியன் ஏதோ சாணியில் ராட்டி தட்டி கொண்டு இருந்தார். மாமா உங்க கூட பேசணுமாம் என்றதும், இதை வந்துட்டேன் என்று கையை கழுவி கொண்டு வந்தவர் ஃபோனை வாங்கி, சொல்லுங்கய்யா, நல்லா இருக்கியலா? ம், நல்லா இருக்கேன். உன் கூட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. உன் சம்சாரத்தை கூட்டிகிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டு போயேன் என்றார். சரிங்கய்யா என்று ஃபோனை வைத்த வள்ளியன் மனைவியிடம் சென்று சொல்ல கேட்ட இந்திரவதி, நம்ம கிட்ட அவர் என்ன பேச போறாரு? நமக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை. ஒரு வேளை தோப்பு குத்தகை பற்றி பேசுவாரோ என்ற கணவனை முறைத்த இந்திரவதி, இப்படி கூறுகட்டத்தனமாக யோசிக்காதீங்க. தோப்பு குத்தகை பற்றி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. நீங்களும் அப்படித்தான். அதனால் இது வேற ஏதோ. சரி கிளம்புங்க, புலிக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் என்றவர் போய் கிளம்பினார். போகும்போதே வீட்டில் மாட்டுக்கு பயிற்சி கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு தான் போனான். ஏனென்றால் இந்த நேரம் யாரும் அவனை ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ண வேண்டாம் என்று எப்போதுமே சொல்லிவிடுவான். அதனால் மகன் பயிற்சி முடிக்கும் நேரம் தெரியும். அதனால் இது என்ன ஆஃபீஸ் வேலையா, 5 மணி ஆனதும் முடிச்சிட்டு வர, இதெல்லாம் நேரங்காலம் பார்க்க முடியாத வேலைகள். எனவே மேலும் ஒரு அரை மணி நேரம் கழித்துத்தான் மகனுக்கு ஃபோன் அடிக்க எடுத்தான். விஷயத்தை சொல்ல, அப்படியா, என்னையும் கார்த்தி கூப்பிட்டுருக்கான், அங்கே தான் கிளம்பிட்டேன், நீங்களும் வாங்க என்றான். என்னவா இருக்கும் என்ற யோசனையில்தான் கார்த்தி வீட்டிற்கு சென்றான். அம்மா அப்பாவும் வர நான் விசாரணைதான். அம்மா அப்பாவும் வர நலன் விசாரணை தான். காப்பி வந்தது, குடித்தார்கள். நல்ல விஷயந்தான் வள்ளியே, அந்த மகாலட்சுமியே உன் கஷ்டத்தை தீர்க்க உன் வீடு தேடி வர்றா என்றார் மருதவேல். புரியாமல் கணவனும் மனைவியும் அவரை பார்க்க, விஷயத்தை சொல்லுங்க, சும்மா ஏன் இழுக்கிறீங்க என்றார் அவர் மனைவி. நல்ல அருமையான சம்பந்தம் புலிக்கோனுக்கு வந்திருக்கு என்றார். இந்திரவதி முகம் மலர்ந்து போனது. ஆமாங்க, நேற்று நம்ம ஊர் ஜாதகக்காரர்கிட்ட ஜாதகம் பார்த்தேன். புலிக்கு இப்போ மாலை நோக்கம் இருக்குது, கூடிய சீக்கிரம் கல்யாணம் முடிஞ்சிரும் அப்படின்னாங்க. 2 பொண்ணை வீட்டில் வச்சுக்கிட்டு எப்படி அவன் கல்யாணம் பண்ணுறதுன்னு யோசிக்கிறான் என்று மகனை சொல்ல, அது வாஸ்தவந்தானே, ஆனால் நல்ல சம்பந்தம் தேடி வரும்போது செஞ்சாதான் நல்லது. நீங்கள் சொல்கிறதும் சரிதான். பொண்ணு எந்த ஊர்? அவங்களுக்கு உலகம் பூரா வீடு வாசல் இருக்குது, எந்த ஊருன்னு சொல்கிறது? நம்ம பக்கம்தான், விட்டு போய் ரொம்ப காலமாகி போச்சு என்றார். அப்போதே அம்மா மகனுக்கு பொறி தட்டியது. ஆனாலும் அவர் சொல்லட்டும் என்று பொறுமையாக இருந்தார்கள். அதுதான் சாமியே ஜோடி சேர்த்துருச்சே அவங்கள, அப்புறம் நாம் என்ன சேர்க்கிறது, கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியதுதான் என்றார். இன்னும் நீங்கள் பொண்ணு யாருன்னு சொல்லலை என்று அவர் மனைவி சொல்லவும், அதுதான் புலி காப்பாத்தின பொண்ணுதான், நேற்று ஜாதகம் பார்த்துச்சான் அந்த அம்மா, வசதி இல்லாத குடும்பமாக பார்த்து தான் செய்ய சொன்னாராம் ஜோசியர். அப்புறம் நம்ம ஊர் பக்கம்தான் அமையும் அப்படின்னாராம். அதனால் புலிக்கோனை அவங்களுக்கு பிடிச்சி போச்சு, கல்யாணம் பண்ண கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்று மருதவேல் கேட்க, மலர்ந்து இருந்த இந்திரவதி முகம் சுருங்கியது. ஐயா, அவங்க வசதிக்கு நம்ம வீடு செட் ஆகாது.
அப்படி ஏன் சொல்கிற? நேற்று உங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு தானே போயிருக்காக. அந்த பொண்ணு வசதியாக வாழ்ந்த பொண்ணு, நம்ம வீட்டில் வந்து எப்படி இருக்க முடியும் என்று இந்திரவதி கேட்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா? இல்லை நான் தான் கேட்டிருக்க மாட்டேனா? எல்லாம் கேட்டுட்டேன், உங்களுக்கே எல்லாம் தெரியும்னு சொன்னாங்களே. அவங்க பெண் வாழ்கிறதுக்கு தேவையான அத்தனையும் அவங்க செஞ்சிருவாங்க. புலி அவ கூட சந்தோஷமாக வாழ்ந்து அவளையும் பார்த்துக்கணும். பெரிய குடும்பம், ஆளும் பேருமா இருக்கீங்க. அந்த சின்ன பொண்ணை நல்லா பார்த்துக்குவீங்க என்ற நம்பிக்கையில் கொடுக்குறாங்க. ஆமாம், அவங்க பொண்ணுக்கு என்ன சௌகரியமோ வேணுமோ அதை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. அந்த கவலை உனக்கு வேண்டாம். அந்த பொண்ணை கட்டிக்க புலி உனக்கு சம்மதமா என்று அவர் கேட்க, மாமா என்ன விடுங்க, அந்த பொண்ணுக்கு என்ன கட்டிக்க சம்மதமானு தானே கேட்கணும். ஏன்னா அவ பெரிய குபேரன் வீட்டு பொண்ணு, நான் வெறும் +2 தான். அந்த பொண்ணும் பெருசாக படிக்கலை தான். ஆனாலும் பணம்னு ஒரு பெரிய விஷயம் அவங்க கிட்ட இருக்கே. அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்து பொருந்தி போகுமா? என்னடா புரியாமல் பேசுகிற? ஆமாம், உன் வீட்டில் நடக்கிறது தெரியாதுன்னு நினச்சி பேசுவியா? உன் அத்தை மக, உன் அண்ணன் பொண்டாட்டி உங்கள் குடும்பத்தில் என்ன பண்ணுது? பொறுப்பாக என்ன செய்யுது? ஒன்றும் இல்லாதவ அவளே சும்மா இருந்து திங்கிறா. அதுவும் உன் சம்பாத்தியத்தை. இவ குபேரன் வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்து ஆடு மாடு வேலை பார்க்கணும்னு சொல்கிறியா என்று அவர் கோபமாக கேட்க, மாமா என் பொண்டாட்டி அதெல்லாம் செய்ய வேண்டாம், ஆனால் வீட்டில் இருந்துருவாளா என்ற சந்தேகம்தான் என்றான். அவளுக்கு தேவையான வசதிகள் இருக்கு, கூடவே புருஷன் நீயும் இருக்க, அப்புறம் என்ன? நீ தாண்டா அவளை அனுசரித்து அரவணைச்சு போகணும். யாருமே நினச்சி பார்க்க முடியாத சம்பந்தம் உன்னை தேடி வந்திருக்கு. அந்த அம்மா ஃபோன் பண்ணி சொன்னதும் எனக்கு பொறாமையாக இருந்தது உன் மேலே. எனக்கு இன்னொரு மகன் இல்லாமல் போயிட்டானே என்று வருத்தப்பட்டேன். அப்புறம் இம்புட்டு நாளாக நீதானே மகனுக்கு மகனாயிருந்து எல்லாம் எங்களுக்கு பண்ணின. இப்போ உனக்கு ஒரு நல்ல காலம் வந்திருக்கு. நீ நல்லா இருந்தால் கார்த்தியும் நல்லா இருப்பான். நீ எனக்கு பிறகு அவனை விட்டுற மாட்ட. அந்த நம்பிக்கை என்னை விட அவன் அம்மாவுக்கு அதிகமாக இருக்குது. நீ நல்லா இருந்தா என் குடும்பமும் நல்லா இருக்கும் என்று என் மனசுக்கு தோணுச்சு. எனக்கே இப்படின்னா என் அண்ணன் வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், வயிறு எரிஞ்சு போவானுங்க. அந்த பொண்ணுக்கு வீட்டு வேலையெல்லாம் தெரியாது, செய்யாது. அவளுக்கு பதில் ஒரு வேலையால் வச்சுக்க, உனக்கு பொண்டாட்டியா இருப்பா என்று புலிகோனை பார்த்து சொல்ல அவன் அமைதியாக இருந்தான். அது சரியா வருமா? சரியா வருமா ஐயா? அவங்க மலை, நாங்கள் மடு என்று புலி சொல்ல, அவங்க ஏன் இவ்வளவு தூரம் தேடி வந்து சாமி கும்பிட்டாங்க என்று உங்களுக்கு தெரியும் தானே?
புலிதான் என் மகளின் கணவன்னு அவங்க குலதெய்வம் அவங்களுக்கு வழிகாட்டினதா அவங்க நம்புறாங்க. நீங்களா தேடி போனா அவங்க வீட்டு வாசலை கூட மிதிக்க முடியாது. உங்க அதிர்ஷ்டம் மகாலட்சுமி உங்க வீடு தேடி கதவை தட்டுறா. திறந்தா உன் புள்ள குட்டி வம்சம் நல்லா இருக்கும். அவ்வளவுதான். நான் சொல்றத சொல்லிட்டேன், அவ்வளவுதான். இனி நீங்க தான் யோசிச்சு முடிவு எடுக்கணும் என்றார்.